ஹலோ மக்களே, ஃபஸ்ட் ஆஃப் ஆல் சாரிங்க. ஏன் அப்படின்னா இன்றைக்கி லேட்டாக வீடியோ போடுறேன். வீடியோவே போடலை. இன்றைக்கி காலையிலேருந்து ஒரு முக்கியமான வேலையாக வெளியில் போயிட்டேன். அதனால் வந்து வீடியோ போட முடியாத சுச்சுவேஷனில் இருந்ததுனால போட முடியல. சாரி. அடுத்து இனிமேல் கண்டினியூஸாக போடுறேன். இப்போ வந்து நம்ம மகாம மகாநதியில் வந்து காவேரி விஜய் வந்துட்டு காவேரி ஃபீல் பண்ணுறத வந்து க விஜய் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணாத, எப்பயுமே உன்னை விட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார் இல்லையா? அது வந்து செம்ம செம்மையான விஷயம். இப்போ காவேரி டல்லாக இருக்கிறத பார்த்துட்டு விஜய் வந்து என்ன பண்ணுவார், வா நம்ம ரெண்டு பேரும் வெளியில் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டில் ரெண்டு பேருமே வெளியில் போகிறாங்க. வெளியில் போயிட்டு அந்த பக்கமாக வந்துட்டு காவேரி ஏதாவது வாங்கி கொடுத்தா வந்து வேணான்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து என்னாச்சு காவேரி அப்படின்னு அழுதுகிட்டே இருக்கும்போது தான் அந்த ஒரு ப்ரொமோ வந்தது இல்லையா, ரோட் நடு ரோட்டில் நின்று வந்து கட்டி பிடிச்சிட்டு காவேரி வந்து என்னை விட்டு போயிட மாட்டேங்கல்ல, நீங்கள் என் கூடயே இருக்கணும் அப்படின்னு சொல்லி எனக்கு பயமாக இருக்குங்க அப்படின்னு சொல்லி அப்பயும் அந்த விஷயத்த சொல்கிறாங்க. க காவேரி நீ பயப்படாத, நான் உன்னை விட்டு எங்கேயுமே போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி காவேரி வந்து விஜய் வந்து சொல்லிகிட்ருக்காரு. அது செம்ம சீனுங்க. நாளைக்கு promo அதுதான், கண்டிப்பாக promo அதுதான் வருது. எல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம், செம்மையாக இருக்கும் அப்படின்னு தோணுது. அடுத்தடுத்த விஷயங்கள் வந்து பயங்கர பரபரப்பாக கொண்டு போவாங்க அப்படின்னு. ஏன்னா கா காவேரி வந்து பயத்தில் இருக்கனால இந்த பயத்தை அந்த ரோட்டில் நைட்டில் வெளியில் போயிட்டு அந்த பேசுகிறாங்க இல்லையா, அந்த இடத்துல காவேரி வந்து பயத்தை வச்சு இருப்போம் இருக்கும். ஆனால் வந்து கொஞ்சம் போக்கிடுவார் விஜய், நீ ஏன் இந்த மாதிரியெல்லாம் யோசிக்கிற, விட்டுத்தள்ளு, ராகினி பசுபதியை பற்றி நீ யோசிக்காத அப்படின்னு சொல்லி.